வணக்கம், welcome to mind mastery secrets. நம்ம வாழ்க்கையில பயங்கர உணர்வு சாதாரணமா வந்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்ப இந்த பயம் அப்படிங்கிற உணர்வை பத்தி நம்ம இந்த வீடியோல கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பயம் அப்படிங்கிற உணர்வை நம்ம அறிவு சார்ந்த பயம், அதாவது ரேஷனல் ஃபியர்ஸ் அப்படின்னும், இர்ரேஷனல் ஃபியர்ஸ் அதாவது கற்பனை பயம், தேவையில்லாத பயம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். முதல்ல ரேஷனல் ஃபியர்ஸ் அப்படிங்கிற அறிவு சார்ந்த பயத்தை பத்தி பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு ரெசார்ட்ல ஒரு ஸ்விம்மிங் பூலுக்கு முன்னால நின்றுட்டு இருக்கீங்க. அந்த ஸ்விம்மிங் பூலினுடைய ஆழம் வந்து 15 அடி அப்படின்னு சொல்லி எழுதி ஓட்டியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீச்சல் தெரியாது. இப்போ நீங்க ஸ்விம்மிங் பூலுக்குள்ள இறங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய உயிருக்கே ஆபத்து வரலாம். அப்ப நீங்க ஸ்விம்மிங் பூல்ல இறங்கணும்னு யோசிக்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு பயம் வரும் இல்லையா? அதுதான் அறிவு சார்ந்த பயம். இப்படி அறிவு சார்ந்து வரக்கூடிய பயத்துக்கு நீங்க கட்டுப்பட்டுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த பயம் எதுக்கு வருது? இது வந்து இந்த சூழ்நிலை உனக்கு ரியல் டேஞ்சர் அப்படிங்கறத உங்களுக்கு உணர்த்துவதற்காகவும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்காகவும் வரக்கூடியதா இந்த அறிவு சார்ந்து வரக்கூடிய பயம், அதாவது ரேஷனல் ஃபியர்ஸ். இப்படி நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நிறைய அறிவு சார்ந்த பயங்கள் வந்திருக்கும். அந்த அறிவு சார்ந்த பயத்துக்கு வந்து நம்ம கட்டுப்பட்டு இன்னைய வரைக்கும் நடக்கிறதுனாலதான் நம்ம இப்ப சர்வை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ரேஷனல் ஃபியர்ஸ் அப்படிங்கிற தேவையான பயம், அதாவது அறிவு சார்ந்து வரக்கூடிய பயத்துக்கு நம்ம கட்டுப்பட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அடுத்ததா இர்ரேஷனல் ஃபியர்ஸ் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அதாவது இது கற்பனை பயம்னு சொல்லலாம், தேவையில்லாத பயம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து அவருடைய ஆபீஸ் கலீக்ஸ் முன்னால ஒரு ஸ்டேஜ்ல ஏறி ஒரு பிரசன்டேஷனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ அவருக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த அதீத கற்பனையினால வரக்கூடிய அந்த தேவையில்லாத பயத்தினால அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்க போய் ஸ்டேஜ்ல ஏறி பேசுவதற்கு தயக்கம். அப்ப அந்த வாய்ப்புகளை தட்டி கழிக்க தான் பார்ப்பாரு. நீங்க போய் அந்த ஸ்டேஜ்ல ஏறி பேசுறதுனால யாரும் உங்களை எதுவும் செய்ய போறதில்ல, உங்களுக்கு எதுவுமே ஆக போகிறது கிடையாது. அப்ப இதை எப்படி நம்ம கடந்து போறது, இந்த கற்பனை பயத்தை நம்ம எப்படி நீக்கிறது அப்படின்னா நீங்க அந்த கற்பனை பயத்தை எதிர்கொள்ளணும். அப்ப எதிர்கொள்ளா மட்டும்தான் அந்த பயத்தை நீங்க கடக்க முடியும். அடுத்த கட்ட ஒரு உயர்வான நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நகர்த்த முடியும். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மொழியில நல்ல புலமை இருக்கும், ரீடிங் ரைட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும். உதாரணத்துக்கு ஆங்கிலம்னு எடுத்துக்கோங்களேன். ஆனா அவருக்கு ஆங்கிலத்துல சாதாரணமா ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு கூட பயமா இருக்கும். அப்ப அவர் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஆங்கிலத்துல பேசுவதற்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்திக்கணும். ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா ஒரு கஸ்டமர் கேருக்கு நீங்க போன் பண்ணி பேசினா ஒன்னும் ஆக போறதில்ல, அவங்க யாரும் உங்களை திட்டிட போறதில்ல, உங்களுக்கு எதுவுமே ஆயிட போறதில்ல. இப்படி அந்த வாய்ப்புகளை உருவாக்கி அந்த பயத்தை அவர் எதிர்கொண்டால் மட்டும்தான் அவரால் அந்த கற்பனை பயத்தை ஜெயிக்க முடியும். அவருடைய அந்த ஸ்கில்னால என்ன பண்ண முடியும், அந்த ஒரு வழியில அவர் வந்து அடுத்த கட்ட உயர்வுக்கு போக முடியும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா புது மனிதர்களோட போய் பழகுவதற்கு ஒரு வித தயக்கம், ஒரு பயம், கற்பனையா பயந்து நிறைய ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க பயத்தை. இவரு நம்மளை என்ன நினைப்பாரோ, இப்ப நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்லாம். அப்படிலாம் கிடையாது. நம்ம என்ன செஞ்சிடணும், அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிடணும். நம்மளை பத்தி நம்மளே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போய் அவங்கள்ட்ட டைரக்டா பேசிட வேண்டியதான். அப்ப நீங்க அந்த கற்பனை, நீங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிற கற்பனை பயத்தை நீங்களே என்ன பண்ணிடுறீங்க, எதிர்கொண்டு அதை ஜெயிச்சிடுறீங்க. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அப்போ நீங்க எந்த ஏரியால உங்களுக்கு கற்பனையா பயங்கள் நிறைய வருது அப்படிங்கறத முதல் கண்டுபிடிக்கணும். அதற்கு ஒரு சின்ன பயிற்சி. நீங்க நல்லா உங்க வீட்டுல வந்து ஒரு அமைதியான ஒரு இடத்துல உக்காந்து கண்ணை மூடி அப்படியே யோசிச்சு பாருங்க. ரீசெண்டா என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்து பயந்துகிட்டே இருந்திருக்கேன், கற்பனை பண்ணி பண்ணி பயந்துகிட்டே இருந்திருக்கேன் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு ஒரு 5 பயத்தை மட்டும் நீங்க பேப்பர்ல எழுதுங்க. எழுதிட்டு அது என்ன பயமோ அதை எப்படி நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு அதை ஜெயிப்பதற்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிட்டு போய் அந்த பயத்தை எதிர்கொள்ளுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. அந்த பயத்தை நீங்க ஜெயிக்க முடியும். இப்படிதான் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுற அந்த கற்பனை பயத்தை நீங்க எதிர்கொண்டு எதிர்கொண்டு திரும்ப திரும்ப எதிர்கொண்டு எதிர்கொண்டு நீங்க ஜெயிக்க முடியும். உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்க நகர முடியும். அப்போ ரேஷனல் ஃபியர்ஸ் அப்படிங்கிற அறிவு சார்ந்து வரக்கூடிய பயங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும். இரேஷனல் ஃபியர்ஸ் அப்படின்னு தேவையில்லாத வரக்கூடிய பயங்கள், கற்பனை பயங்கள், இதை நீங்க எதிர்கொள்ள வேண்டும். திரும்ப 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 எதிர்கொண்டு நீங்க அதை ஜெயிக்கும் பட்சத்துல அந்த கற்பனை பயத்தை நீங்க ஜெயிக்க முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இந்த சின்ன பயிற்சியை செஞ்சு பாருங்க. இதை பிராக்டிஸ் பண்ண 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 தேவையில்லாத வரக்கூடிய உங்களுடைய கற்பனை பயத்தை நீங்க ஜெயிக்க முடியும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஸ்கில்ல வந்து நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டுட்டு போக முடியும். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அந்த ஸ்கில்லை நீங்க உபயோகப்படுத்த முடியும். மீண்டும் உபயோகமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.